விசிஷ்டாத்வைத்தம் என்கிற சொல்லுக்கு அர்த்தம் என்ன? இதை ராமானுஜர் எப்படி வளர்த்தார்? அத்வைதம் என்றால் இரண்டு கிடையாது என்று நேரே அர்த்தம், இல்லைன்னா ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு என்று அர்த்தம். அத்வைதம் என்றால் பிரம்மம் அது மட்டுமே இருக்கிறது. விசிஷ்ட என்று சொன்னால் விசேஷணங்களோட கூடியிருப்பது என்று அர்த்தம். இப்ப இந்த இடத்துல ஒரே ஒரு பிரம்மம் தான் இருக்கு. அந்த பிரம்மம் விசேஷணங்களோட கூடியிருக்கிறது. விசேஷணங்கள் என்றால் அடைமொழி, அடைமொழிகள் விசேஷணங்கள் என்று சொல்லப்படுகின்றன. அதோட கூடியிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய பிரம்மம் என்பதை விசிஷ்டாத்வைத்த சித்தாந்தம் காட்டுகிறது. இப்போ பிரம்மம் என்று ஒன்று இருக்கிறது, ஒன்று மட்டுமே இருக்கிறது. அந்த பிரம்மத்துக்கு விசேஷணங்கள் உள்ளன. விசேஷணங்கள்னா தன்மைகள் என்றும் சொல்லலாம். இப்ப என்னெல்லாம் இருக்கு விசேஷணங்கள் என்று கேட்டால், ஆத்மாக்கள், அச்சேதனம் என்று ரெண்டு சொல்லப்படுகின்றன. ஆத்மாக்கள் என்றால் ஜீவாத்மாக்கள், கணக்கற்ற ஆத்மாக்கள். அச்சேதனம் என்றால் அறிவற்ற பொருள், அதுவும் பரந்து இருக்கிறது. இவை இரண்டையும் இவை இரண்டையும்னா இவை இரண்டு கூட்டங்களையும் தனக்கு விசேஷணங்களாக, பிரகாரங்களாக, சரீரங்களாக கொண்டிருக்கின்ற கொண்டிருக்கின்ற பிரம்மம் என்று அர்த்தம். இந்த சித்தாந்தம் ஷரீர ஷரீரி பாவம் என்றும் சொல்லப்படுகிறது, பிரகார பிரகாரி பாவம் என்றும் சொல்லப்படுகிறது, விசேஷண விசேஷிய பாவம் என்றும் சொல்லப்படுகிறது. இப்படி பல பெயர்கள் இதற்கு உள்ளன. இந்த விசிஷ்டாத்வைத்தம் என்கிற அந்த பெயரே சுதப்பிரகாஷிகா பட்டராலே பிற்காலத்திலே கொடுக்கப்பட்டது. இதை நன்றாக எடுத்து காட்டியவர்கள் பல ரிஷிகள். வியாசர் முக்கியமாக, பராசரர் வியாசருடைய தகப்பனார், அதுக்கு மேலே போதாயனர், டங்கர், திரமிடர் போன்றவர்கள். பிற்காலத்திலே ஆழ்வார்கள் இந்த கொள்கைகளை நன்றாக எடுத்து காட்டினார்கள் தங்களுடைய பாசுரங்கள் மூலமாக. அந்த பாசுரங்களிலே இருக்கக்கூடிய அற்புதமான கருத்துக்களை கொண்டு பகவத் ராமானுஜர் இந்த விசிஷ்டாத்வைத்த சித்தாந்தத்தை நன்றாக ஸ்தாபித்து நன்றாக வளர்த்து எல்லா இடமும் பரவுமாறு செய்தார்.